அன்னையின் அன்பு பக்தர்களே, நாங்கள் அன்னை வேளாங்கண்ணி ஆலய ஆண்டு திருவிழா திருப்பலிக்காக நாங்கள் குடும்பத்தோடு இப்போது திருவிழா திருப்பலியை காண சென்று கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் அன்னை வேளாங்கண்ணி ஆலய திருவிழாவை காண நேரில் வர முடியாதவர்கள் இந்த காணொளி மூலமாக நீங்கள் கண்டு களிக்குமாறு உங்களை அழைக்கிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி அளிப்பாராக.
புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசி பெற்ற மக்களாக சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
அன்னையின் அன்பு பிள்ளைகளே, உங்களது வலது கரங்களை உயர்த்தி உங்கள் குரலை விண்ணை தொட அனைவரும் சத்தமாக சொல்லுங்கள். மரியே வாழ்க!
மரியே வாழ்க!
ஆவே மரியா!
ஆவே மரியா!
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நல்ல மலர் அன்னை மரியே, அன்னை மரியே, கண்ணை குவைத்தேன் நம்மோடு கண்ணை மரியாயே, கன்னி மரியாயே, வண்ண வண்ண மலர் அன்னை மரியே, அன்னை மரியே, கண்ணை குவைத்தேன் நம்மோடு கன்னி மரியாயே.
வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரியே, அன்னை மரியே. தன்னை இந்த புவி கெடுத்த சர்வபரதேவனுனை, தன்னை இந்த புவி கழித்த சர்வபரதேவனுனை தாயாக ஆக்கி தந்தான் தான் பிறக்கும், தாயாக ஆக்கி தந்தான் தான் பிறக்கும். வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரியே, அன்னை மரியே. அள்ள அள்ள குறையாத ஆழியம்மா உந்தன் உள்ளம், அள்ள அள்ள குறையாத ஆழியம்மா உந்தன் உள்ளம், காவியமாய் தித்திக்கும் கருணை வெள்ளம், காவியமாய் தித்திக்கும் கருணை வெள்ளம், வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தெய்வம் அம்மா, வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தெய்வம் அம்மா. எல்லையில்லா பேரின்பத்தின் எழில்வாசல் திருவிளக்கே, எல்லையில்லா பேரின்பத்தின் எழில்வாசல் திருவிளக்கே. வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரியே, அன்னை மரியே. கண்ணம் குவித்தே தேனமுதே கன்னி மரியாயே, கன்னி மரியாயே.
அருள் தரும் அன்னை அழைத்தவள் என்னை, நான் எழுதும் கவிதை அவள் தந்த அறிவினால் வந்த இந்த ஆனந்த கவிதை. அருளே பொருளே அருகே அமுதே நித்தம் உன்னை பற்றி தொழுதிட என் மூச்சுக்காற்றாய் நீ இரு. மோர்க்கார சிறுவனுக்கு முடம் நீக்கி வாழ்வளித்தாய், பால்கார சிறுவனுக்கோ பக்கம் வந்து காட்சி தந்தாய். அலைமோதும் கடல் நடுவே அன்றாடி புயல் அருகே தத்தளித்த கப்பலையே தாங்கி கரை சேர்த்தாய். உன் பார்வை ஒன்றே போதும் எங்கள் அன்னையே, உந்தன் பாதம் கண்டு போற்றி எழுதிட வந்தேன் உன்னையே. உந்தன் அன்பின் உச்சம் இல்லையே என்றும் எல்லையே, உந்தன் நெஞ்சம் தந்து தஞ்சம் தந்ததால் தீரும் எங்கள் வாழ்வின் தொல்லையே. தீராத நோய்களெல்லாம் உந்தன் பார்வையினால் தீருமம்மா, வராத இன்பமெல்லாம் வந்து என்னை சேருமம்மா. தாராயோ உன் அருளை.
கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கன்னி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கன்னி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி.
தஜம் தரித தஜம் தரித தஜம் தரித திமி தகிட்ட தக தக தஜம் தரித தஜம் தரித தஜம் தரித திமி தகிட்ட தக தத்ததி தத்தன ஜொனு தத்திமி தத்தரி தத்தன ஜொனு தத்திமி தத்தரி தரி தத்தன தன தஜுனு ஜொனு தத்திமி திமி தத்ததி தத்தன தஜ்ஜொடு தத்திமி தத்திமி தக்கிட்ட த திங்குண்ட தும் தத்திங்குண்ட தும் தட்டிகட்ட தட்டிகட்ட தட்டிகட்ட.
படகினில் வருவோர்க்கு துணையானவள், வரும் பாதை மறந்தவர்க்கு விளக்கானவள். பறையினில் வருவோர்க்கு துணையானவள், வரும் பாதை மறந்தவர்க்கு விளக்கானவள். சமயங்களை கடந்த கலையானவள், எங்கள் தாய்க்குலம் காப்பதற்கு கிளையானவள். வண்ண கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கன்னி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
தஞ்சாவூர் சீமையிலே சரக்கு சம்பா விளையுதுன்னு ஆடடியோ கண்ணே அழகாக.
வேளாங்கண்ணி தென்னை இப்போ விழுது விட்டு காய்க்குதுன்னு ஆடுங்களே ஐயா அருகாக. வேளாங்கண்ணி தென்னை இப்போ விழுது விட்டு காய்க்குதுன்னு ஆடுங்களே ஐயா அருகாக.
முக்குலத்து சீமையிலே சொக்க தங்க விளையுதுன்னு ஆடடியோ கண்ணே அழகாக.
முக்குலத்து சீமையிலே சொக்க தங்கம் விளையுதுன்னு ஆடடியோ கண்ணே அழகாக. தெற்கிலுள்ள பசுக்களெல்லாம் பக்காப்படி கறக்குதுன்னு ஆடுங்களே ஐயா அருகாக.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
மேகம் பார்த்து ஆட்டம் போடும் மயிலாட்டம், மயிலாட்டம்.
ராகம் போட்டு பாட்டு பாடும் குயிலாட்டம், குயிலாட்டம்.
வேகமாக ஆடு கண்ணே களியாட்டம், களியாட்டம். இது மேலை நாட்டுக்காரன் பார்க்கும் ஒயிலாட்டம், ஒயிலாட்டம். ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
அன்னையின் அன்பு பக்தர்களே, நீங்க இப்போது அன்னை வேளாங்கண்ணி ஆலய ஆண்டு திருவிழா திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து தேர்பவனியும் நீங்கள் கண்டு அன்னையின் ஆசிரியை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதனைத் தொடர்ந்து நாளைய தினத்தில் அன்னையின் கொடியிறக்கமானது அந்த வீடியோவை நீங்க பார்க்க இருக்கீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வேளாங்கண்ணி சுற்றுகிட்ட கடைகள்ல வந்து என்னென்ன சேல்ஸ் பண்றாங்க நாளைய தினத்துல நீங்க அதை பார்க்க இருக்கீங்க அந்த வீடியோல. அதையுமே நீங்க கண்டுகளிக்குமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Chittu Chinnu vlogs.